ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் மாட்சியும் கனமும் ஆராதனை என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். பிதாவே மனிதரோடு பேசினாரா? இன்றைய நம்ம செய்தி, பிதா மனிதரோடு பேசினாரா? யோவான் 14:24, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதாய் இருக்கிறது. ஆமென். அது அவர் சொல்றாரு, என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதாய் இருக்கிறது. நான் சொன்னதெல்லாம் ஏன் இது இல்லைப்பா, குமாரன் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் வார்த்தை இல்லை, இது பிதாவுடைய வார்த்தை. ஆமென். உன் பிதாவை காட்டுன்னு கேட்பாங்க. அவர் கடவுளை இவ்வளோ வல்ல செயலை செய்துட்டு பிதான்னு சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? தேவன் தான் தெரியும். இந்த பரிசேயர்களுக்கு என்ன தெரியும்? கடவுளை கடவுள் தான் கூப்பிட்டுருக்காங்க. இன்றைக்கும் உலகத்தில் எல்லா மதமும் என்ன சொல்கிறாங்க? கடவுள், இறைவன் அப்படி தான் சொல்லுவாங்க. உலகத்தில் ஒரே ஒரு மதம், மதம்னு சொல்லக்கூடாது, வாழ்வு. தேவன் என்ன சொல்லி கொடுத்தார் நம்ம ஆண்டவரே? அப்பா, பிதா, தகப்பன். யார் மேலே அதிகமாக பாசமாக இருப்போம் வீட்டில்? அம்மா அப்பா மேலே. அவர் தான் அம்மாவும் அவர் தான் அப்பாவும், நம்மளை படைத்தவர் அவர் தான். ஆமென். புதிய வானம் புதிய பூமியில் வாழும் பொழுது யாருடைய உயிரில் இருப்போம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய உயிரை பெற்றிருக்கிறோம், பிதாவுடைய ஆவியை பெற்றிருப்போம். ஆமென். இங்கே அம்மா அப்பா ஏன் கூப்பிட்றோம் அம்மா அப்பான்னு? அவங்களுடைய உடல் உயிரை பெற்றிருக்கிறோம். இது மரணமாயிரும், மரணம் அடைந்து போயிடும். அது அவருடைய உயிரை. அதனால தான் இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை கொடுத்தார். அவர் நம்புகிற யாவருக்கும் நித்திய ஜீவன் கிடைக்குது. அப்போ நம்ம ஜீவன் என்னது? செத்து போயிடும். செத்து போனோடனே எங்கே போவோம்? அழியாத ஆத்மா எங்கே போவோம்? நரகத்துக்கு போவோம். அது பரலோகத்துக்கு போகணுன்னா என்ன செய்ய வேணும்? நித்திய ஜீவன் கொடுக்க தான் இயேசு பூமிக்கு வந்தார். வந்து நமக்கு உயிரை கொடுத்துருக்கார். அந்த உயிரை நம்புகிற யாவருக்கும் கொடுக்கிறார். அதில் பிதாவுடைய வல்லமை ஆவி இணைந்து தங்குகிறது. ஆமென். அது உயிர்ப்பிக்கும் நம்மளை. அதுதான் விசுவாசம். விசுவாசம்னா இது எப்படி நடக்கும் அப்படின்னு மனித அறிவுக்கு எட்டாதது. தேவனை நம்பி இருக்கிறவன், கண்டு விசுவாசத்தோட காணாமல் விசுவசிக்கிறவன் பாக்கியவான், பேறு பெற்றவன். அப்பா விசுவாசம் நீதிமான் பிழைப்பான். யார் நீதிமான்? ஒரு மனுஷன் கூட இல்லை. இயேசு நம்பிட்டா அவன் தான் நீதிமான். இயேசு நம்புறதுனால நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கோம். அதனால் பிசாசு தொடாது.
வானத்தூதர் நமக்கு பிரியமாக இருப்பாங்க. நம்ம என்ன பேசுகிறோம், ஊழியக்காரர்கள் என்ன பேசுகிறாங்கன்னு யார் கேட்குறக்கு ஆவலாக இருக்காங்களா? ஜனங்கள் கேட்குறக்கு ஆவலாக இருக்காங்களோ இல்லையோ, ஆண்டவர் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னால் வானத்தூதர்கள் பிதாகிட்ட கேட்ட மனுஷன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து பிதாவின் பரிசுத்தாவி வல்லமே நம்ம கொடுத்த பிற்பாடு தேவதூதர்கள் சபையில் கூடி நின்று இந்த சபையில் ஊழியக்காரர் என்ன சொல்லுவார், இந்த ஜனங்க எந்த வாக்குத்தத்தத்தை அறிவிப்பாங்க அப்படின்னு வாஞ்சியாக கேட்கறதுக்கு தாகமாக இருந்தால் அந்த காரியத்தை போய் செயல்படுறாங்க. ஆமென். பவுல் அருமையாக பேதுரு சொல்லியிருக்கார். நம்ம எவ்வளோ மோசமான ஆளுன்னு பாருங்க. எந்த வார்த்தையை? இயேசு சொன்ன வார்த்தை. இயேசு சொன்ன வார்த்தை எந்த வார்த்தை? பிதா சொன்ன வார்த்தை. நானா பேசலன்றார். தொடர்ந்து படிப்போம், தொடர்ந்து படிப்போம். 2:1-18 யோவான் 1:18 சொல்றாரு, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். ஆமென். ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அப்ப மோசே யாரை பார்த்தாரு, யார்கிட்ட பேசினாரு? எலியா யாரை பார்த்தாரு, யார்கிட்ட பேசினாரு? பழைய ஏற்பாட்டில் யார்கிட்ட பேசினாங்க?
அக்கினியா இருந்தவர்
அவர் ரூபத்தை ஒருவனும் கண்டதில்லையா? கண்டிருந்தா அப்பயே சில பயங்கரமா சம்பாதிச்சிருப்பாங்க.
அவர் செத்து போயிருவேன்னு சொன்னார் மோசேட்டா.
இல்லை, அவரை பார்த்துருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? சில சிலையாக செஞ்சு சம்பாரிச்சிருப்பாங்க. அப்பயே, இப்பயே சம்பாதிக்கிறத விட அப்போ அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க. அவர் பார்த்தாரு, அவருக்கு ரூபம் இல்லை, பிதாவுக்கே ரூபம் இல்லை. அந்த ரூபமே மனுஷ சாயல் கொண்ட ஒரு அக்கினி ரூபம் தான், மனுஷ ரூபமாக இல்லை. அவர் சாயலை தான் மனுஷனை படைச்சாரு. அந்த ரூபம் இருக்கு, ஆனால் அது பார்க்க முடியாது, அது வெளிப்படாது. ஆமாம். யோவான் சொல்ல கூட வெளிப்பாடுல பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்திருக்க இயேசு கிறிஸ்துவை பார்க்குறாரு. ஆனால் பிதாவின் ரூபத்தை எழுதியிருக்கிறாரா? நீண்ட தாடி அப்படி இவர் மட்டும்தான் நீண்ட ஆயுள் சொல்லுவரை பார்த்தா தானியேல் சொல்லுவார். அப்போ அது கூட அவங்களுக்கு வந்து ஒரு உருவம் வந்து அப்படியே டீட்டோவாக இப்படி தான் முகம்னு சொல்ல முடியாது அவங்க பார்த்தது. ஆமென். யோவான் 6:46 சொல்றார், தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறொருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். யார் பிதாவை கண்டவரா? அவர் தன்னையே சொல்ற, நான் மட்டும்தான் பிதாவை கண்டேன், யாருமே பிதாவை காணல. நீங்க தேவன் தேவன் சொல்லிட்டு இருக்க, தேவனை ஒருவனும் கண்டதில்லை. அப்போ தேவ தூதர்கள் தான் ஆபிரகாம்கிட்ட பேசுனாங்க. தேவன் அனுப்புனார், உங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு ஒரு தூதன் உங்களை வழிநடத்தி செல்வார்னு சொன்னார். ஆமென்.
அப்போ சீனாய் மலையில் 10 கட்டளை கொடுத்தது தான் தேவன். அங்கே மட்டும்தான் மோசேட்ட பேசினார். அக்கினி பந்தமாக இருந்தது, அவர் ரூபத்தை காட்டல. 1 யோவான் 4:12, தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை, தாம் ஒருவரிடத்திலும் ஒருவரும் அன்பு கூர்ந்தால் தேவன் தமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும். ஆமென். இந்த யோவான் மட்டும் ரொம்ப தெளிவாய் ஆண்டவர் இயேசு சொன்னதை ரொம்ப புரிந்தபடி எழுதியிருக்கிறார், ரொம்ப புரிந்து எழுதியிருக்கிறார். அப்போ அவ்வளோ தெளிவாக சொல்கிறார். இது எங்கே பார்க்கலாம்னா ஏசாயா 6:2-3 படிப்போம். செராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள், அவர்கள் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சேட்டைகள் இருந்தன. அவை அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரையொருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தையும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னான். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற பிதா முன்னால் இருக்கிற 4 வானத்தை எங்க இருக்கிறாங்களாம்? பிதாவோடைய அரியணையில் இருக்காங்களாம். நல்லா கேட்டுக்கங்க. பிதா முன்னால் இருக்கிற மூப்பர் இருக்காங்க, பிதாவோடு பக்கத்தில் இருக்கிற செராபீன்கள் எப்படி இருக்காங்கன்னா, யாரை பார்க்கல, என்ன செய்யறாங்களா? கண்களை மூடிக்கிறாங்க, ஒரு சேட்டையில மூடிக்கிறாங்க, காலை மூடிக்கிறாங்க. அவ்வளோ ஹம்பிள்ஸ். ஒரு சேட்டையில பறந்துக்கிட்டு பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அவ்வளோ மகா பயங்கரத்துக்குரிய தேவனா, சர்வவல்ல தேவன். அவர் முன்னால் நிற்கவோ பேசவோ அவரை கூப்பிடவோ பேரை சொல்லவோ இந்த பூமியில் ஒரு மனுஷனுக்கு எந்த தகுதியும் இல்லை. பரலோகத்திற்கே அந்த தகுதி இல்லாத நிலையை காண்கிறோம். இந்த பூமியில் மனுஷனுக்கு எதுவுமே இல்லைன்னா கடவுளை போனேன், அங்கே போனேன், மலைக்கு போனேன், தலைக்கு போனேன்றான். கடவுளை வந்து நீ கும்பிடவே இல்லை, நீ சொல்றதெல்லாம் வேற. மகா பயங்கரத்துக்குரியவர் பரலோகத்திலுரியவில்லை அப்படி இருக்கு. அவ்வளோ பெரிய தேவன் ஒரு இறக்கத்தில் குமாரனை போப்பா, நானுங்க இந்த பிள்ளைகளோடு இருக்கணும், மனுஷன்ட்ட போய் இருக்கணும், நீ போய் பலியாகி உன் உயிரை கொடு, அந்த உயிர் வழியாக தான் நான் வர முடியும், அந்த உயிரில் போக முடியாது, இந்த மனுஷன் பாவ உயிரில் நான் போக முடியாது, என் பரிசுத்தாய் தங்காது, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த. ஆமென். அப்போ ஆண்டவர் அனுப்பினார், அவர் ஜீவனை கொடுத்தார். அதனுடைய பிதாவுடைய ஆவி, பரிசுத்த ஆவி நம்மளோட இணைஞ்சிருக்கு. அவருடைய கிருபை எவ்வளோ பெருசு, அவருடைய இரக்கம் எவ்வளோ பெருசு.
எறும்போட போய் தங்க விரும்புவோமா? நம்ம பூச்சியோட தங்க விரும்புவோமா? அதோட போய் இணைஞ்சிக்கிற விரும்புவோமா? சாக்கடையில் இருக்கிற ஒரு மனுஷனோட கூட போய் உட்கார்ந்து பேச விரும்புவோமா? பாவத்தில் இருக்க மனுஷன் சாக்கடைக்கு ஒப்பானவன். தேவனோ வந்து இணைஞ்சிருக்கிறார். இணைஞ்சதில்லை. உங்களுக்கு இப்போ அதான் சொல்ல வர்றேன். யோவான் 5:19 அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவான செய்ய குமாரன் காண்கிறதுவோ அதையன்றி வேறொன்றையும் தாமாக செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். இந்த மனுஷன் வந்து இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு காரியம் பேசி செயல்படுறாருல்ல, யார் செய்யறாமா? யார் செய்யறாமா? பிதாவே செயல்படுறாராம். பரலோகத்திற்கவைகளே அவ்வளோ பயந்து போய் இருக்குது. இந்த பிதாவானவர் மனுஷன்ட்ட பேசுறதுக்கும் செயல்படுறதுக்கும் இந்த இயேசு கிறிஸ்து வழியாக இறக்கப்பட்டு வந்து நின்று செயல்படுறாரு. அது ஏன் சொல்கிறாரு, நீங்கள் கண்டதும்ல பார்த்ததும்ல, நான் செய்யலை, பிதாவே தான் வந்து செய்கிறாரு. நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரியுதுல்ல, ஆமாம் கடவுள் வந்து பிதா வந்து அப்படி என்னமோ செஞ்சாராம் இயேசுட்டார் அப்படி நினைக்கிறோம்ல. அப்போ அங்கே சொல்கிற யோவான் 7:16 சொல்கிறாரு, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையது இராமல் என்னை அனுப்பினுடையதாக இருக்கிறது. யோவான் 5:30 நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறதையே நியாயம் தீர்க்கிறேன், எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என் அனுப்பின பிதாவை சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது. யோவான் 12:49-50 சொல்றார், நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டிய இன்னதென்று உபதேசிக்க வேண்டியது இன்னதென்று என் அனுப்பின பிதாவே என கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாயிருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறே பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். யோவான் 14:24 என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என் அனுப்பின பிதாவுடையதாக இருக்கிறது. ஆமென். இங்க என்ன சொல்றாருன்னா, நான் பேசலை, நான் செய்யலை, யார் செய்யறதா, யார் பேசுறதா? மனுஷனோட பேசுறதுக்கு தகுதியே இல்லை. நம் மனுஷன் அவருக்கு சத்தத்தை கேட்கறதுக்கு தகுதி இல்லை. ஒருவனும் கேட்டதை கேட்க விரும்பணும், கேட்கல பார்க்கலன்னாரு. பிதா பேசுறதுக்கு தகுதி இல்லை, அவருக்கு தகுதி இல்லை, நமக்கு தகுதி இல்லை. அந்த வார்த்தையை கேட்டால் செத்து போயிடுவோம். மோசையிட்ட பேசும்போது, அந்த கர்த்தருடைய வார்த்தை பேசும்போது யாவே அப்படின்னு சொல்றாரு இல்லையா, யா, அந்த வார்த்தை பேசும்போது அந்த மழையை பத்திக்கிட்டு எரியுதான், அது தொட்டா செத்து போயிடுவான்றாரு. பிதா பேசுனது மனிதனோட பிதா பேசலாமா? பேசக்கூடாது, பேச மாட்டாரு. மனிதன் பிதாட்ட பேச முடியாது. அப்படின்னு இயேசு கிறிஸ்து வழியாக பிதா குமாரன் வழியாக செய்தாரு, சொன்னார். அது சாதாரண வார்த்தையா?
நம்ம தங்கத்தை வாங்கிடலாம், வைரத்தை வாங்கிடலாம், ஆனால் பிதாவுடைய வார்த்தையை வாங்க முடியாது. ஆமென். அவ்வளோ மேன்மையானது. ஆனால் பூமியில் இருக்க நமக்கு அதை பற்றி அருமை தெரியலை, அந்த வார்த்தையை பற்றி தெரியலை. அவ்வளோ வல்லமை, அவ்வளோ ஆற்றல், அவ்வளோ உண்மை, அவ்வளோ பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் நமக்கு எளிதாக கிடச்சி போச்சு. எளிதாக கிடச்சதுன்னா என்னாச்சு? நமக்கு அது தெரியலை, அதை பற்றி நமக்கு ஆர்வம் இல்லை, அருமையே தெரியல. இந்த சத்தத்தை தெரியுதா? இது இயேசுடைய சத்தமா? பிதாவுடைய சத்தம். இயேசு ஏதோ சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு உலகத்தில் இருக்க மனுஷனுடைய சத்தத்தில் ஒரு சத்தமாக ஒரு எழுத்தாக தான் உலகம் வந்து பைபிளா அப்படின்னு நினைக்குது. அவ்வளோ விசேஷமானது புதிய ஏற்பாட்டை காஸ்பல், இயேசு சொன்ன வார்த்தைகள் சாதாரணதில்லை, அவ்வளோ மகிமையானது, அவ்வளோ இது. நான் இந்த வாரம் படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர், நான் வேறு செய்திக்கு போயிட்டு இருந்தேன், என் சத்தத்தை பற்றி பேசு, என் சத்தத்தை பற்றி பேசு. நான் கிருபை செய்தியோட இன்னும் தொடர்ந்து வேறு கிருபை செய்திக்குள்ளே போகலான்னு நினச்சா எனக்கு இது ஓடிக்கிட்டே இருந்தது. நான் பல வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன், எனக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அது நான் வேறு ட்ராக் மாற போனாலும் மாற்ற முடியாது. அப்படியே ஒரு செய்தி மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பாரு, இதை போய் படி, இதை படி, இந்த வசனத்தை படி, இந்த வசனத்தை படிச்சு பாரு, இது என்ன சொல்லுது, அப்படியே யாரோ இயக்கிறத மாதிரியே இருக்கும். இது யாரு? சத்தியாவியானவர் நம்மளை இயக்கிறார். அது எனக்கு புரியும். அது உங்களையும் இயக்குவார், உங்களுக்கு புரியணும். அது புரியாத வரைக்கும் பரிசாய் பெறல. அது பெற்றுட்டோம்னா அவர் இயக்கிறத அறிஞ்சிருவோம். அறிஞ்சோம்னா அப்போதான் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம மேலே அவர் பிரியமாக இருக்கார், நமக்கு நிச்சயமாக வாழ்வு கொடுக்குறார். ஆமென். ஹல்லேலூயா.